வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி முருகனுக்கு அரோகரா. முருகையா முருகையா வேல் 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 முருகையா. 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 கருகிய கன்று வரிசெறி கண்கள் கயல்நிக ரென்று துதிபேசி கலைசுருள் ஒன்று மிடைபடுகின்ற கடிவிட முண்டு பலநாளும் விரகுறு சண்ட வினையுடல் கொண்டு விதிவழி நின்று தளராதே விரைகமழ் தொங்கல் மருவிய துங்க விதபதம் என்று பெறுவேனோ முருக கடம்ப குறமகள் துங்க முறையென அண்டர் முறைபேச முதுதிரை யொன்ற வருதிறல் வஞ்ச முரணசுர் வென்ற வடிவேலா பரிமள இன்ப மரகத துங்க பகடித வென்றி மயில்வீரா பரிதலை குண்டர் கழுநிரை கண்டு பழனியமர்ந்த பெருமாளே. முருகையா முருகையா வேல் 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 முருகையா. முருகையா முருகையா வேல் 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 முருகையா. விரகுறு சண்ட வினையுடல் கொண்டு விதிவழி நின்று தளராதே விரைகமழ் தொங்கல் மருவிய துங்க விதபதம் என்று பெறுவேனோ முருகையா முருகையா வேல் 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 முருகையா. முருகையா முருகையா வேல் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி முருகனுக்கு அரோகரா.